Hi everyone, அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி வரலாறும் விநாயகர் சதுர்த்தி எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆவணி மாதம்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது விநாயகர் தான். ஆவணி வளர்பிறை சதுர்த்தியை தான் விநாயகர் சதுர்த்தியாக நம்ம கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தியை மகா சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி வரலாறை பற்றி புராண கதைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. அன்னை பார்வதி தேவி நீராடி விட்டு சிவபூஜை செய்கிற வரைக்கும் யாராவது காவலாக இருக்கணுங்கிறதுக்காக தன் உடலில் பூசியிருந்த மஞ்சள் சந்தனத்தை வைத்து ஒரு குழந்தையை உருவாக்குனாங்க. அந்த குழந்தை தான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை காவலாக இருக்க சொல்லிட்டு பார்வதி தேவி குளிக்க சென்றாங்க. அந்த சமயத்தில் சிவபெருமான் அங்கே வந்தார். சிவபெருமானை விநாயகர் உள்ள அனுமதிக்கலை. அதனால கோபமடைந்த சிவபெருமான் விநாயகரோட தலையை துண்டித்தாரு. இதை பார்த்த பார்வதி தேவி விநாயகருக்கு திரும்பவும் உயிர் கொடுக்க வேண்டும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. அதன் பிறகு சிவபெருமான் பூதகணங்களை அனுப்பி வடக்கு புறமாக படுத்திருக்கும் உயிரினத்தின் தலையை எடுத்து வருமாறு உத்தரவிட்டார். அதன்படி யானையின் தலையை பூதகணங்கள் எடுத்து வந்தனர். அந்த தலையை கொண்டு விநாயகருக்கு மீண்டும் உயிரளித்தார் சிவபெருமான். விநாயகர் பெருமான் யானை தலையுடன் ஓம்கார வடிவமாக உருவெடுத்த தினம்தான் ஆவணி சதுர்த்தி தினம். இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்தி தினத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி எப்படியெல்லாம் கொண்டாடப்படுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே கோலாகலமாக கொண்டாடப்படுறது விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் பல பகுதியிலையும் பல விதமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி மகாராஷ்டிரா மாநிலத்தில் மிக பிரபலமான ஒன்று. மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்திலிருந்தே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறதா சொல்லப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் மக்கள் விநாயகரை வழிபடுவதற்காக வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் விநாயகர் சிலைகளை வைத்து பூஜை செய்து கொழுக்கட்டை போன்ற பிரசாதம் படைத்து மகிழ்வார்கள். பிள்ளையார்பட்டியில் ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு 10 நாள் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த காரிய சித்தி மாலை பாடலை பாடினால் நாம் நினைத்தது யாவும் நிறைவேறும், எடுத்த காரியம் வெற்றி பெறும். இந்த காரிய சித்தி மாலையை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். காரிய சித்தி மாலையோட வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
காரியசித்தி மாலையை விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு பாடினா நமக்கு நினைத்தது எல்லாம் நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி அன்று காரியசித்தி மாலையை 8 முறை பாடினால் அஷ்டமா சித்தியும் கிடைக்கும். காரியசித்தி மாலை பாடலை பாடினா என்னென்ன பலன் கிடைக்குங்கிறதும் அந்த வீடியோவில் இருக்குது. அந்த வீடியோட லிங்க் நான் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். நாம் அனைவரும் காரியசித்தி மாலையை விநாயகர் சதுர்த்தி அன்று பாடி விநாயகரின் அருளை பெறுவோம். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை விநாயகர் சதுர்த்தி நாளில் நாம் அனைவரும் வழிபட்டு விநாயகர் பெருமானின் அருளை பெறுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.